வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் மார்ச் மாத ராசி பலன்கள். மேச ராசி. இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்திற்கு செல்ல இருக்காங்க. ராசியில் குருவினுடைய சேர்க்கை இருக்கும். பொதுவாகவே இந்த மாதம் முழுவதுமே ஒரு கூட்டு கிரக அமைப்புகள் தான் இருக்குது. குறிப்பாக மேச ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது 10, 11 மற்றும் 17ஆம் இடங்களில் இந்த கிரக அமைப்புகள் முழுமையாக வேலை செய்யும். அந்த வகையில் மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு சாதகமான அமைப்புகளே இருக்கும். பட் எப்போவுமே கூட்டு கிரக அமைப்புகளுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஏற்ற இறக்கங்களோடு தான் இருக்கும். விஷயங்கள் காரியங்கள் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அலைச்சல்களும் விரயங்களும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ரொம்பவுமே ரிஸ்க் எடுத்து எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கீங்க, ரொம்பவுமே சிரமப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ரிஸ்க்குக்கு உண்டான ரிவார்டு அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த கூட்டுக்கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது எப்பவுமே பொதுவாக இப்படி தான் வேலை செய்யும். ஸோ அந்த வகையில் மேசராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் கடினமான உழைப்புகளை கொடுத்து வருவீங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய மன சிந்தனை ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பொதுவாக இந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரங்க உங்களுடைய ஃப்யூச்சரை நோக்கி அதிகமாக யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. பெருசாக எதையாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே உருவாகிட்டே இருக்கும். அது சார்ந்த விஷயங்கள் அதிகமாக மும்முரமாக செயல்பட்டு வருவீங்க. பட் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அமைதியாக இருக்க விடாது. இங்கேயும் அங்கேயுமாக அலைக்கழிச்சுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு காரியங்களுக்காக வெளியில் போயிட்டு வந்துட்டு இருந்துகிட்டே இருப்பீங்க. ஒரு விஷயம் முடிஞ்சது அப்படின்னு இன்னொரு விஷயத்தை தொடங்க வேண்டியதாக இருக்கும். சரியான விஷயத்தில் ஃபோக்கஸ்டாக இருக்க முடியாது. பட் காரியம் ஒரு பக்கம் வெளியில் போயிட்டு இருந்தாலும் கூட மனசளவில் பார்த்தீங்கன்னா எதிர்காலம் குறித்த விஷயங்களை தான் அதிக சிந்தனை ஆற்றல் அப்படிங்கிறது வேலை செய்யும். உங்களுக்கான யூக திறன்கள் இந்த மாதம் முழுவதுமாக அதிகரிக்கும். நிறைய பேர் யூக வணிகங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாக புதிய திட்டங்களை வகுத்து செயல்பட்டு வருவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நீண்ட நாட்களாக செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த காரியங்களை கூட, பெண்டிங்கில் வச்சுட்டு இருந்த விஷயங்கள் காரியங்களை கூட இந்த மாதம் கொஞ்சம் சிரமப்பட்டு செய்ய முயற்சி செஞ்சிடுவீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் கூட உங்களுக்கு ஒரு சாதகமான வகையிலேயே அமையும். மேசராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய டென்ஷனை குறைச்சிக்கணும். ஒரு வழியில் ராசியில் இருக்கக்கூடிய குருவினுடைய அமைப்பு உங்களை கொஞ்சம் பக்குவமாக வழி நடத்திக்கிட்டு தான் இருக்குது. பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலை அலைச்சின் காரணமாக, உடல் சங்கடங்களின் காரணமாக சில நேரங்கள் உங்களையும் மீறி கொஞ்சம் கடுமையாக நடந்துக்குவீங்க, இல்லை அவசரப்பட செய்வீங்க. அந்த பேச்சுவார்த்தைகளில் பார்த்தீங்கன்னா நிதானம் பொறுமை அப்படிங்கிறதுக்கு ஒரு பக்கம் கலகலப்பாக பேச்சுவார்த்தைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் சடனாக சில வார்த்தைகளை விட்டுடுவீங்க. அந்த நேரத்தில் ஏன் திடீர்னு இப்படி கோவப்பட்டோம், ஏன் இப்படி அவசரப்பட்டோம் அப்படின்னு தெரியாத மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து போயிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் முழுவதுமே சாதகமாகத்தான் இருக்குது. குறிப்பாக குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இது இருக்கும். பொதுவாக குடும்ப தேவைக்காக குடும்ப உறுப்பினர்களை திருப்திப்படுத்துவதற்காக உழைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இது அமையும். ஸோ உங்களுக்கும் வீட்டுக்கும் தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி மகிழ்வீங்க. பெரும்பாலும் குடும்ப விஷயங்கள், காரியங்கள் கொஞ்சம் தீவிரமாக செயல்பட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளில் இருக்கும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. தாய் வகையில் மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்கள், அலைச்சல்கள், விரயங்கள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கெல்லாம் பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் பட்டுப்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து போகலாம். பட் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுனால குறிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் சற்று அதிகரிக்கவே கூடும். விஷயங்கள், காரியங்கள் சாதகமான வகையில் இருந்தாலும் கூட சில நேரங்களில் கொஞ்சம் முரண்பட்ட சமாச்சாரங்கள் நம்ம வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு இருந்தீங்கன்னா உடன்பிறப்புகள் வகையில் சில சாதகமான பலன்களையும் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே திருப்திகரமாகவே இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து முழுமையான ஆதரவுகளை பெற்று வருவீங்க. வாழ்க்கை துணை கிட்ட அன்பாகவும் அரிசனையாகவும் நடந்து கொள்வாங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அப்படிதான் ஒரு சாதகமான அமைப்புகளே இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்தும் வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் குழந்தைகள் வகையில் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகளே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க வகையில் கொஞ்சம் பட்டும்படாமல் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கிறதுனால கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் உடன் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் ஓய்வு நேரங்கள், உணவு சார்ந்த விஷயங்கள்லாம் கவனம் எடுத்துக்கங்க. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகள் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக மருத்துவ ரீதியான விரயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால் இந்த மாதம் உடல் உபாதைகளை அலட்சியப்படுத்தாமல் இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் முழுவதும் ஒரு கலவையான அமைப்புகளே இருக்குது. மாணவர்கள் கொஞ்சம் விடாமுயற்சியோடு செயல்பட்டுட்டு வரணும். அவங்களுடைய முயற்சிகளை கைவிடாமல் இருந்தாங்கன்னா இந்த மாதம் எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கலாம். உங்களுடைய கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், தடை தாமதங்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவங்க அவங்களுடைய வேலைகள் ஸ்திரமாக இருந்தாங்க அப்படின்னா அதற்கான நல்ல ரிசல்ட்டை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். அதனால் மாணவர்கள் தங்களுடைய காரியங்களை விடாமுயற்சியோடு இருப்பது அவசியம். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை இந்த மாதம் முழுவதுமே கொஞ்சம் கவனம் தேவை. மாதத்தின் முற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்து வர்றதே நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. பட் விரயஸ்தானமும் உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். வரவுகளும் செலவுகளும் இந்த மாதம் முழுவதுமே ஈக்குவலாக தான் இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் உங்களுடைய பொருளாதார நிலை சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கவனம் எடுத்துக்கங்க. ஸோ ஓவராலாக இந்த மாதம் முழுவதுமே மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான மாதம் தான். ஸோ எந்த அளவுக்கு சாதகமான விஷயங்களை எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் அலைச்சல்களும் டென்ஷன்களும் உடன் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே சிறப்பான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.